நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, திமுக கூட்டணியில் நெருக்கடி, கூட்டணி விட்டு வெளியேறும் விசிக, திருச்சியில் திருமாவளவன் அதிரடி. திமுக கூட்டணியில் ஏகப்பட்ட நெருக்கடி தான் இருக்கிறதாம். ஆனாலும் கூட்டணி விட்டு வெளிவர மாட்டாராம். ஆனால் நிச்சயமாக விசிக திமுக கூட்டணி விட்டு வெளியே வருமா, எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கில் திருமாவளவன் அவர்கள் சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க பார்த்துக்கிட்டே இருந்த அவருடைய பேச்சை கடைசியில் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எங்களுக்கென்று ஒரு நேரம் வரும், அந்த நேரம் வருகின்ற போது நாங்கள் திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்துடுவோம். எங்களுக்கு திமுக கூட்டணி இருந்தாலும் எந்த விதமான சுகமும் இல்லை, எல்லாமே துக்கம்தான். எங்கள் உரிமைகள் தான் பறி போகிறது, எங்களுடைய போராட்டங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்படுகிறது அப்படின்னு வேதனைப்படக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இப்போ கூட்டணி விட்டு வெளியே வர மாட்டாராம். ஆனால் இன்றைக்கே படாத அவமானம் பட்டுட்டு இருக்காரு. ஆனால் இதை விட என்ன பெரிய அவமானம் பட போகிறாருன்னு தெரியல. ஆனால் எங்களுக்கு எப்போ நேரம் வருமோ அந்த நேரம் வருகின்ற போது நாங்கள் திமுக கூட்டணி விட்டு வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்னென்ன அவமானங்கள்லாம் அவர் படுறாரு அப்படின்ற விஷயத்த அவரே சொல்கிறாரு, கேட்டுவாங்க. அதற்கு பிறகு பெரியார் தொடர்பாக சீமான் பேசியிருக்கிறாரு, திமுக கூட்டணி கட்சிகள் தொடர்பாக சீமான் பேசியிருக்காரு. அதெல்லாம் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதெல்லாம் தாண்டி பாஜக காரங்க இதெல்லாம் செஞ்சாங்களா அப்படின்னு பாஜக காரங்கிட்டையும் சில கேள்விகளை திருமாவளவன் கேட்டிருக்காரு. அதையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போது திமுக கூட்டணியில் என்ன மாதிரியான நெருக்கடி இருக்குது, இருந்தாலும் ஏன் வெளியே வர மாட்டோம் அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்கிறாரு. கேட்டு வந்துருங்க.
இவ்வளவு நெருக்கடிகளை தாங்கிக் கொண்டு இந்த களத்திலே நிற்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கொடியேற்ற முடியவில்லை, பொதுக்கூட்டம் நடத்த முடியவில்லை, பேரணி நடத்த முடியவில்லை, மாநாடு நடத்த முடியவில்லை. இப்படியெல்லாம் நெருக்கடிகள் 25 ஆண்டுகளாக. நாம கூட்டணியில இருப்போம், கூட்டணி கட்சிக்காரனே ஒருத்தன் மேல ஏறி அந்த கொடியை மட்டும் கட் பண்ணுவான். ஏன் திமுக ஆதரிக்கிறோம்? திமுக கூட்டணியை விட்டு வெளியே நின்றால் என்ன ஆகிவிடும்? எங்க மேல என்ன ஏதாவது இன்கம் டாக்ஸ் ரைடு வரப்போதா? இடி ரைடு வரப்போதா? வேற என்ன செய்ய முடியும் உங்களால? மாநில அரசாலும் ஒண்ணும் பண்ண முடியாது, மத்திய அரசாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்க எதற்காக பயப்பட வேண்டும்? யாருக்காக பயப்பட வேண்டும்? என்ன நெருக்கடி? நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள், பெரியாரின் பிள்ளைகள், மார்க்சின் கருத்தியல் வாரிசுகள். அதனால் ஒரு முடிவை துணிவாக எடுத்து, தெளிவாக எடுத்து, உறுதியாக நிற்கிறோம்.
எல்லா கதவையும் அடைச்சிட்டு இவர் என்ன பண்ண போறாரு? எங்களுக்கான காலம் கனியும் வரையில் நாங்கள் காத்திருப்போம். அதுதான்.
திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் தன்மானத்துக்கு வாய்ப்பே கிடையாது. போராட்டத்துக்கு அனுமதி கிடையாது, ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கிடையாது, பேரணிக்கு அனுமதி கிடையாது, கோயிலில் வணங்குவதற்கு தடை, பூட்டு போட்டுடுறாங்க. தேர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்களுடைய தெருக்கல்ல வர முடியலை, இடஒதுக்கீடு கிடைக்கவே இல்லை. தனியார் துறையில் இடஒதுக்கீடு கேட்டாங்களாம், அது கிடைக்கவே இல்லையா. இரண்டாவது வந்து கூட்டணியில் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு நெவர். திமுக வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களை ஒரு பொருட்டாவே மதிக்கலையாம். ஆனால் இருந்தாலும் அவர் திமுக கூட்டணியில் தான் இருப்பாராம். திமுக கூட்டணி கட்சிகள் எப்படி மாறி இருக்குது என்பதை பற்றி நம்ம சீமான் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, அதை கேட்டு வந்துடுங்க. எவ்வளவு புறக்கணிப்பு இருந்தாலும் ஏன் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு திருமாவளவன் சொன்னதை நான் பின்னாடி உங்களுக்கு விரிவாக விளக்குகின்றேன்.
எல்லாரும் போயிட்டான். சமகாலத்தில் தமிழ் தேசியம் பேசுறவன் எல்லாம் கருணாநிதி வீட்டு கக்குஸ் கழுவி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏய், முறவாசல் செஞ்சு, முறவாசல் செஞ்சு பிழப்பு நடத்துறான். முறவாசல் செஞ்சு. டேய், இங்க அரசியல், இங்க பார், அரசியல், அரசியல் விடுதலை, அரசியல் விடுதலை என்று வந்தவன், பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் என்று வந்தவன் அரசியல் வியாபாரம், பொலிட்டிக்கல் பிசினஸ் என்று மாறினான். பொலிட்டிக்கல் பிசினஸ் செய்தவன் அரசியல் விபச்சாரம் செய்ய தொடங்கிவிட்டான், பொலிட்டிக்கல் பிராஸ்டிடியூஷன். இது கிடையாது. நீ எந்த நிலையிலும் சமரசம் செய்யாதே. கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவ பெருமகனார் நம்முடைய மறையோன் நமக்கு கற்பித்தது.
சீமான் சொன்னது 100% உண்மை. இன்னைக்கு அரசியல் களத்தில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படி தான் இருக்கின்றன. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தனித்த வாக்கு வங்கி கிடையாது. கூட்டணி கட்சிகளாக பார்ப்பதை விட தமிழக மக்கள் திமுகவில் இவையெல்லாம் ஒரு கிளைகளாக தான் பார்க்குறாங்க. திருமாவளவன் அவர்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய பட்டியலின தலைவராகத்தான் பார்க்குறாங்க. மாவட்ட செயலாளர் மாதிரி திமுகவில் பட்டியல் அணி அப்படின்ற ஒரு அணி என்பதுதான் விசிக என்ற அளவுக்கு தான் மக்கள் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து திமுக தவறுகளை சுட்டி காட்டாமல் திமுகவுக்கு ஒத்தூதி ஒத்தூதி விசிகவுடைய தனித்துவமே போயிடுச்சு. ஆனால் இவ்வளவு அவமானங்களையும் இவ்வளவு புறக்கணிப்புகளும் சந்தித்தாலும் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலே ஒட்டி கொண்டு தான் இருப்பாராம். ரெண்டாவது, ஏங்க நாங்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வராதுக்கு என்னென்னவோ பேசிட்டு கிடக்குறீங்க. நாங்கள் திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்தால் இன்கம் டேக்ஸ் ரைடு வருமா, அமலாக்கத்துறை ரைடு வருமா, லஞ்ச ஒழிப்புத்துறை ரைடு வருமா? மாநில அரசாங்கங்களும் மத்திய அரசாங்கமும் எங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. இருந்தாலும் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம். எவ்வளவு காரி துப்புனாலும் நீங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்பீங்க அப்படின்றதுக்கு பல ஆண்டு காலமாக நாங்கள் பார்த்துட்டோம். ஆனால் இப்போது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணத்தை சொல்கிறார் பாருங்க திருமாவளவன் அவர்கள். சத்தியமாக அவங்க தொண்டர்கள் எப்படி தான் அதை ரசிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல.
ஏன்னா திருமாவளவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் யூடியூப்பில் அறிவுரை சொல்கிறாங்களாம். அவங்கெல்லாம் நீங்கள் திமுக கூட்டணியில் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேளுங்க, துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா, எத்தனை நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழை மக்களை அதிகாரம் பெறாமல் நீங்கள் அப்படியே ஏமாற்றிக்கிட்டே இருப்பீங்க, துணை முதலமைச்சர் பதவி கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அறிவுரை சொல்கிறாங்களாம். ஆனால் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முதல்வர் பதவிக்கே ஆசைப்படலை, துணை முதலமைச்சர் பதவி தான். அற்ப பதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் உட்காந்துன்னு அறிவுரை சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசுகிறார். சரி, அரசியல் களத்துக்கு வந்தாச்சு, வாக்கு அரசியல் இருக்கிறீங்க, பதவி பற்றி கவலையே கிடையாதா அப்படின்னு கேட்டால் அம்பேத்கர் சொன்னாராம், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டப்படி அதிகாரமிக்க பதவி எதுன்னு கேட்டிங்கன்னா பிரதமர் பதவி தானா, அதை தான் கைப்பற்ற வேண்டுமா, அந்த நோக்கத்துக்காக தான் உழைத்து கொண்டிருக்கின்றார்களாம். அதனால் திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டா இவரால் பிரதமர் ஆக முடியாதான். இது எவ்வளோ பெரிய வேடிக்கையான கருத்து பாருங்களேன். திமுக 22 எம்பிக்கள் வச்சிருக்குது. அதுவே என்ன சொல்லுது, என்னுடைய உயரம் என்ன என்று எனக்கு தெரியும், அதனால பிரதமர் பதவிக்கெல்லாம் நான் ஆசைப்படலை அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சொன்னாங்க. 40 தொகுதியிலே வென்றிருந்த கலைஞர் அவர்கள், ஏப்பா என்னுடைய உயரம் என்ன என்று தெரியும், தேவகவுடாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் ஆகிட்டாரு, நீங்கள் பிரதமர் ஆகக்கூடாதா என்று கேட்கின்ற போது என்னுடைய உயரமும் என்னுடைய தகுதியும் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக போன்ற கட்சிகளே வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் பதவிக்கு ஆசைப்படலை. திமுகவுக்கு எல்லா விதத்திலும் முட்டு கொடுத்தா கூட விசிகாவுக்கு அதிகபட்சமாக ரெண்டே ரெண்டு எம்பி சீட் தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த 2 எம்பி சீட்டை வச்சுக்கிட்டு பிரதமர் கனவு வரைக்கும் ஆசைப்படுறாருன்னா நம்ம அண்ணா tholthirumavalavan அவர்கள் என்னன்னு சொல்றது? தொண்டர்களை ஏமாத்துகின்றாரா, இல்லை திமுகவை ஏமாத்துகின்றாரா, இல்லை தன்னைத்தானே ஏமாத்திக்கிறாரா அப்படின்னு நமக்கு தெரியவே இல்லை. ரெண்டாவது, இவ்வளோ அவமானங்களை சந்தித்து விட்டு திமுக கூட்டணியில் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவை வீழ்த்த வேண்டுமா. பாஜக என்னடா இது, திமுகவுடன் கூட்டணி போட்டிருந்தா எப்படி பாஜக வீழ்த்த முடியும்? திமுகவுடன் கூட்டணி போட்டா இந்த மாநிலத்தில் பாஜக வீழ்த்தலாம். ஆனா திமுகவுடன் கூட்டணியில் இருந்தா அகில இந்திய அளவுல எப்படி பாஜக வீழ்த்த முடியும்? ஏற்கனவே பாஜக வீழ்த்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சியும் ஒருங்கிணைச்சிங்க. ஆனா அப்படியும் பாஜக வீழ்த்த முடியல. ஆனாலும் பாஜகவுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவதற்கும் பாஜக வெற்றி பெறாம தோக்கடிப்பதற்கும் நாங்க திமுக கூட்டணியில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளோ ஏமாற்று வேலை. அதாவது நாடாளுமன்ற தேர்தலையும் 2021 சட்டமன்ற தேர்தலையும் திமுக கூட்டணியில் இருந்தீங்க, தொடர்ந்து வெற்றி பெற்றீங்க, வெற்றி பெற்று அதிகாரத்தில் இருக்கிறீங்க. திமுக கூட்டணியில் இருந்தால் அதிகாரத்தில் இருக்கலாம் என்ற ஒரே எண்ணத்தினால தான் திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க. உங்களுக்கு கொள்கை கோட்பாடுலாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், தன்மானம்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், திமுக ஆட்சியில் இவ்வளோ புறக்கணிப்புகள் இருக்கின்ற போது விட்டு வெளியே வந்திருப்பீங்க ரோசத்துடன்.
சீமான் சொல்கிற மாதிரி கலைஞர் வீட்டு கக்கூசை கழுவி கஞ்சி குடிக்கிற ஆட்களாக மாறி போய் இருப்பதனால தான் இன்னும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி விட்டு வெளியே வரல, தொண்டர்களையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. கேட்டால் ஸ்ட்ரெயிட்டாக பிரதமர் பதவிக்கு ஆசைப்படுகின்றோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ மொத்தத்தில் திருச்சியில் வந்து திருமாவளவன் அவர்கள் இவ்வளோ புறக்கணிப்பில் இருக்கின்ற போது வெளிவருவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க தெரியுமா? அத்தனை பேருக்கும் ஏமாற்றம் தான். இந்த திரை கவர்ச்சியினால விசிக தொண்டர்கள் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பின்னாடி போயிடுவேன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் இல்லை ரஜினி சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் இந்த மாநிலத்துக்கு மட்டும்தான் புகழ்பெற்றவர்கள். ஆனால் அம்பேத்கர், நாங்கள் அம்பேத்கருடைய பிள்ளை, நாங்கள் பெரியாருடைய பிள்ளை அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்கிறார். அதனால் அம்பேத்கரை விட கரிஷ்மேட்டிக் லீடர் யார் இருக்க போகிறாங்க? ஆனால் என்னுடைய தொண்டர்களும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களும் சரி, பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் சரி, நம்முடைய பெரியார் பின்னாடி நிற்பாங்க, அம்பேத்கர் பின்னாடி நிற்பாங்க, ஒருபோதும் விஜய் பின்னாடி நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அந்த பெரியாரை பற்றி சீமான் என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன்.
எப்படி இருக்கு? இதாண்டா பெரியார் பெற்றுக் கொடுத்த பெண்ணிய உரிமையே. பைத்தியக்கார பல தாலி ஆறு, தாலி ஆறு, அடிமை சங்கிலி. அதான்டா அவன் கடைபிடிக்கிறான். குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பொம்பளை தாலி அறுத்து தெருவில் விட்டுருக்கான். பாருப்பா பாரு, கற்பப்பையாறு கற்பப்பையாறு. இதெல்லாம் முற்போக்காடா? டே முற்போக்காடா? வைத்தியக்கார பிள்ளை. எத்தனை திராவிட திருவாளர்கள் கருணாநிதி ஐயா அத்தனை மனைவி கட்டினார்ல, எத்தனை கற்பப்பையாடா அறுத்தாரு சொல்றா. வீரமணி ஐயா, வீரமணி ஐயா பிள்ளைகளுக்கெல்லாம் கற்பப்பைய மருமகளுக்கு இல்ல பேத்திக்கு இல்ல மனைவிக்கு? ஏய் பதில் சொல்லுங்கடா. பிச்சைக்கார எதாவது பேசிறப்ப முருகா முருகா மன்னிச்சுக்கு முருகா, கோபப்படாத. நீ வந்து என்னை மானரோசம் இல்லாத ஈனப்பயலா படைச்சிருக்கணும். நீ எதுக்கு இதெல்லாம் வச்ச? நீ
ஸோ கழுவி கழுவி ஊத்துறாரு, இதுதான் பெரியார் செய்ததா அப்படின்னு சொல்லிட்டு. அதை தாண்டி பாஜகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருமாவளவன் அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கார். அது என்னன்றதை பார்த்துட்டு வந்துருங்க.
என்னைக்காவது அடிப்படை உரிமை கேட்டு போராடி இருக்கிறானா? குடிநீர் வசதி கேட்டு போராடி இருக்கிறானா? மனைப்பட்டா கேட்டு போராடி இருக்கிறானா? ஆரம்ப சுகாதார நிலையம் கேட்டு போராடி இருக்கிறானா? பள்ளிக்கூடம் கேட்டு போராடி இருக்கிறானா? கல்லூரி கேட்டு போராடி இருக்கிறானா? இடஒதுக்கீடு கேட்டு போராடி இருக்கிறானா? தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானா? நீட் வேண்டாம் என்று போராடி இருக்கிறானா? ஓபிசி இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானா? மதமாறியவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானா? திடீர்னு முருக பக்தன் என்ன கேட்டான்? முருக பக்தன் என்ன, பழனிக்கு போனா அவனுக்கு அங்க பஞ்சாமிர்தம் கிடைக்கும், வாங்கி சாப்பிட்டு வர போறான். இங்க இருந்து நடந்து போறான். முருக பக்தனுக்கு ஒரு கோரிக்கையுமே இல்லையே, நீ எதுக்கு முருக பக்தன் மாநாடு நடத்துற? இதுதான் சனாதன புத்தி, உத்தி, அரசியல். இந்த மக்களை மதத்தை சொல்லி மயக்க பார்க்கிறார்கள். தலித்துகளை இந்துக்கள் தானே. இதே பிஜேபி காரன் தலித்துகள் தெருக்கு தேர் வரணும்னு போராடி இருக்கிறானா? மேல் பாதியில கோயிலை திறக்கணும்னு போராடி இருக்கிறானா?
சாதிய வன்கொடுமைகள் கூடாது என்று போராடி இருக்கிறானா? சேரிகளை கொளுத்தும் போது கண்டித்திருக்கிறானா? இங்க வேப்பந்தட்டில கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டான், ஸ்டே கொடுத்துட்டான். ஒரு 100 மீட்டர் எஸ்சி தெருவுக்கு தேர் வரட்டும்ன்றான். முடியாதுன்னு கலெக்டரும் சேர்ந்து தீர்மானம் போடுறான்.
திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக இதுக்கெல்லாம் போராடாமல் முருகன் மாநாடு ஏன் நடத்தணும் அப்படின்னு சிம்பிளாக கேட்டிருக்காரு. சரி, இதுக்கெல்லாம் போராட வேண்டும் என்று கேட்கின்ற திருமாவளவன் அவர்கள், நீங்கள் போராடாமல் ஏன் பாஜக போராட சொல்கிறீங்க? இதுக்கெல்லாம் திமுக போராடிச்சா, அதிமுக போராடிச்சா, பாமக போராடிச்சா, தேமுதிக போராடிச்சா? ஸோ மக்களுக்காக தானே இந்த கட்சிகள்லாம். இவங்கெல்லாம் போராடும் போது பாஜகவை மட்டும் ஏன் போராட சொல்லணும்? அப்போது மக்கள் பிரச்சனை என்றால் பாஜக தான் களத்துக்கு வரும், மற்ற கட்சிகள்லாம் வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பிரச்சனை இருக்கின்ற போது இதுக்கெல்லாம் ஏன் பாஜக போராடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அடித்தட்டு மக்களுக்காக வந்த நீங்கள் திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் எப்போதும் குரல் கொடுப்பதே கிடையாது. ஒரு நல்ல தலைவனாக இருந்தால் பிரச்சனை முடிகின்ற வரைக்கும் களத்தில் இறங்கி போராடணும். பட்டியலின சமூக மக்களுடைய ஆவேசத்தையும் கோபத்தையும் திமுக மீது காட்டிவிடக்கூடாது என்பதற்காக களத்தில் இறங்கி ஒரு போராட்டம் மாதிரி நடத்திட்டு இனிமேல் திருமாவளவன் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு பட்டியலின சமூக மக்களை சமாதானப்படுத்துறதுக்காக சம்பிரதாய போராட்டங்கள் நடத்திட்டு அப்படியே போறீங்க. ஆனால் பாஜக இதுக்கெல்லாம் போராடணுமா? சரி, பாஜக இதுக்கெல்லாம் போராடும். ஆனால் நீங்கள் முருகனுக்காகவும் இந்து மதத்துக்காகவும் நீங்கள் போராடுறீங்களா? ஏன்னா இந்து மதத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை மூட நம்பிக்கைன்னு சொல்கிறான். பிள்ளையார செருப்பால் அடிக்கிறான், பிள்ளையார உடைக்கிறான். பல மத வெறியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மத கடவுள்களை வந்து சாத்தான்னு சொல்கிறான். சில பேர் இந்துக்களை வந்து காஃபியர்கள் என்று சொல்கிறான். ஸோ பிற மதக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா என் நாட்டில் பூந்துக்கிட்டு என் நம்பிக்கைக்கு எதிராக பேசுகிறான். அதற்கு எதிராக என்னைக்காவது பதிலடி கொடுத்துக்கிறியா? நீ சொல்கிறதுக்கெல்லாம் பாஜக போராடும், ஆனால் பாஜக போராடுறதுக்கெல்லாம் நீ போராடுறியா? மக்கள் பிரச்சனைக்காக போராடுவதற்கு 1000 கட்சிகள் இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மை சமூகத்துக்காக போராடுவதற்கு ஒரு கட்சி தான் இருக்குது, பாஜக. ஆனால் உன்னுடைய அஜெண்டா என்ன இருக்குது தெரியுமா திருமாவளவன் அவர்களே? நீங்கள் 12 தீர்மானம் போட்டிருக்கீங்க. அந்த 12 தீர்மானத்திலும் சிறுபான்மையிற்கு ஆதரவாக தான் போட்டிருக்கீங்க. ரெண்டாவது, பட்டியலின சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடுக்காக போட்டிருக்கீங்க, அம்பேத்கருக்காக போட்டிருக்கீங்க, அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்துக்காக போட்டிருக்கீங்க. ஆனால் அம்பேத்கருக்கும் இங்கே பிரச்சனை இல்லை, அரசியலமைப்பு சட்டத்துக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதனால் மக்கள் பிரச்சனையும் பேசுகிறது, காவிரி பிரச்சனைக்காகவும் போராட்டம் நடத்திருக்குது பாஜக. அதே மாதிரி பெரும்பான்மை சமூகத்துக்காகவும் போராடுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்துக்காக யாராவது போராடினாவோ, அவங்க உரிமைக்காக குரல் கொடுத்தாவோ, அவங்கள சங்கி என்று சொல்லிட்டு பார்க்கின்ற பார்வை இருக்குது பாரு, ரொம்பவே வேதனையாக இருக்கும். அவ்வளோ கேவலமாக பார்ப்பீங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்துக்கு ஆதரவாக பேசுனா அவனை கோமாளி மாதிரி சித்தரிப்பது, மதவெறின்னு என்று சித்தரிப்பது. ஸோ அத்தனை இழிவுகளையெல்லாம் தாண்டி நாங்கள் இந்துக்களுக்காக நிற்போம் என்று துணிச்சலாக வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை இந்துக்கள் பாராட்டுகின்றார்கள்.
நீ இந்துக்களுக்காக போராடினா பாஜக மக்கள் பிரச்சனைக்காக போராடும். நீ எதை போராடலையோ அதுக்காக பாஜக போராடுது. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அடுத்தவன் என்ன செய்யணும் என்பதை பற்றி நீ யோசிக்காத, நீ என்ன செய்யணும் என்பதை பற்றி நீ சிந்தி. அதனால் நேரம் வருகின்ற போது திமுக கூட்டணி விட்டு வெளியே வருவீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் திமுக கூட்டணியில் இவ்வளோ புறக்கணிப்புகள் இருந்தாலும், இத்தனை அவமானங்கள் இருந்தாலும், சொந்த சின்னத்தில் கூட போட்டியிட முடியாத நிலை இருக்கின்ற போது கூட நீங்கள் வெளியே வரல. கட்சி அங்கீகாரம் பெற்றுச்சு, சின்னம் வந்துடுச்சு, இனிமேலாம் கூட்டணி விட்டு வெளியே வர போகிறீங்க. அதனால் அதிகாரத்தில் இருக்கணும், தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும், அதற்காக திமுக கூட்டணி இருக்குன்னு சொல்லுங்க. ஆனால் எங்களுக்கான நேரம் வரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏமாற்று வேலை. 30 ஆண்டு காலமாக அரசியல் இருந்துட்டு இன்னும் நேரம் வரல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை. சீமானை பொறுத்த வரைக்கும் அரசியல் காலத்தில் 12 ஆண்டு காலமாக இருக்கிறார். ஆனால் அவர் செய்த தாக்கங்கள், அவர் செய்த மாற்றங்கள் கூட நீங்கள் திமுகவுடன் இருந்து ஒன்றுமே பண்ணலை. திமுகவை மீண்டும் மீண்டும் அதிகாரத்துக்கு கொண்டு வரீங்க. திமுக இருக்கிறவங்க கொள்ளடிப்பதற்காக உதவிக்கிட்டு இருக்கிறீங்க. திமுக தலைமை குடும்பமானது வாரி குவிப்பதற்கும் பணக்காரனாக இருப்பதற்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்கிறீங்க. திமுக வருகின்ற அவப்பெயரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து வைக்குது, தடுத்து நிறுத்துது. ஸோ அம்பேத்கர் இயக்கங்களும் தலித் இயக்கங்களும் திமுகவுடன் இருப்பதனால திமுகவுடைய உண்மையான முகம் என்பது மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. அதனால திமுகவுடைய தவறான செயல்களுக்கு நியாயம் கற்பிப்பதற்காக திமுக என்ன கொடுக்குதோ அதை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு கூட கூட்டணி சேர்ந்திருக்கீங்க. நீங்களும் திமுக பற்றி அதிருப்தியை வெளிப்படுத்துகின்ற போது கூட்டணி விட்டு வெளிவந்துருவீங்களோ என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அது நடக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அதிமுக வெற்றி பெற்று பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்தா, அதிமுகவுடன் சேர்ந்தால் விசிக வெற்றி பெறும் என்ற நிலை வந்தால் அன்னைக்கு திமுகவும் நினைப்பு இருக்காது. அதோட திமுக தலைவர் என் சகோதரன் ஸ்டாலின் என்று சொல்லிட்டு இருக்காரே திருமாவளவன், அந்த சகோதரரும் ஞாபகத்துக்கு வராது. மொத்தமாக திமுக வெற்றி பெறாம அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி கட்டலுக்கு வந்தா இந்த கூட்டணி விட்டு நீங்க வெளியே வருவீங்க. அது வரைக்கும் ஒட்டிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஸோ பொதுநலம் என்பதை விட தன்னலம் அதிகமாகி போயிடுச்சு திருமாவளவனுக்கு என்பது எல்லாருக்கும் தெரிகின்ற உண்மைதான். அதை தான் இந்த வீடியோவில் நான் பேசியிருக்கிறேன். நானும் ஏமாந்து தான் போயிட்டேன்பா திருமாவளவன் பேச பேச. அதனால தான் அதே தலைப்பு வச்சு உங்களே ஏமாத்தினேன். என்னை மன்னிச்சிருங்க. நன்றி.